அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் தமிழ் typing எப்படி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் கீமேன் சாஃப்ட்வேர், Azhagi software ரெண்டுமே எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஒரே வீடியோவில் போட்டிருந்தோம். ஸோ அந்த ரெண்டுத்துலேயுமே கூட வேர்டு, எக்ஸல், பவர் பாயிண்ட்டு, அப்புறம் ஃபோட்டோஷாப், CorelDRAW இது எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரே வீடியோவாக போட்டுட்ருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு, ப்ரோ CorelDRAW Keyman use பண்ணுறத டீட்டெயிலாக போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது தனியாக போட சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கீமேன் இல்லைன்னா கூகுளில் வந்து நீங்கள் கீமேன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ கீமேன் கேஇஒய்எம்ஏஎன் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த கீமேனோட வெப்சைட் வருது பாருங்கள். ஸோ இந்த கீமேன் வெப்சைட்டு கிளிக் பண்ணி உள்ளே போய்க்குங்க. ஸோ இதில் ப்ராடக்ட்ஸில் இந்த Keyman sixteen point zero for Windows. So உங்களுக்கு எது வேணுமோ டவுன்லோட் பண்ணிக்கங்க. இப்போ நம்மக்கிட்ட விண்டோஸ் இருக்குது, அதனால் விண்டோஸ் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கிளிக் பண்ணிக்கிட்டு நீங்கள் கீழே வந்து டவுன்லோட் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுங்க. ஸோ இப்போ லாங்குவேஜ் செலக்ட் பண்ண சொல்லுது, இதை நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம். வேணும்னாலும் தமிழ் செலக்ட் பண்ணி கொடுத்துங்க. கீபோர்டு தான் டவுன்லோட் பண்ண சொல்லும். ஃபஸ்ட்டு நம்ம கீமேனை மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ டவுன்லோட் now அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்குது, அதனால் நான் விட்டுடுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ கீமேனை டவுன்லோட் பண்ண பிறகு உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன்லாம் ஆன பிறகு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் நம்ம கான்ஃபிகரேஷன் போயிடலாம். கொஞ்சம் லேட் ஆகுது, ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுக்கு இந்த இடத்துல எதுவுமே இல்லாமல் இருக்கும். நம்ம ஒரு மூணு கீபோர்டு வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து தமிழ் டைப்ரைட்டர், அஞ்சல் பாங்கு, சுரதா. ஸோ இது தேவையில்லை, அஞ்சல் பாங்கும் தமிழ் டைப்ரைட்டரும் இருந்தால் போதும். ஸோ ட தமிழ் டைப்ரைட்டிங் வந்து இந்த இதனுடைய கீபோர்டு நான் அப்புறம் காட்டுறேன். ஸோ இந்த மூணு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னா கீழே அப்படியே வந்துடுங்க. இங்கே டவுன்லோட் கீபோர்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நமக்கு என்ன வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ Tamil Tamil typewriter, so Tamil typewriter visual media, இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணுறோம். ஸோ இன்ஸ்டால் கீபோர்டு, ஓகேவா? ஸோ இதே நேரத்தில் உங்களுக்கு எப்படி டைப் பண்ணணும் அப்படின்னு தெரியலனாலும் ஸோ கீபோர்டு ஹெல்ப் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு தனி வெப் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் வந்து அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அந்த கீபோர்டு இதுவும் கொடுத்துருப்பாங்க. ஷிஃப்ட் இல்லாமல் அழுத்தணும்னா ஃபஸ்ட்டு ஏ இருக்கிற இடத்துல யா வரும், அடுத்து எஸ் இருக்கிற இடத்துல எல் லா வரும், டி இருக்கிற இடத்துல நானுன்னு வரும். ஸோ இதெல்லாம் வந்து இருக்குது. நீங்கள் வேணும்னா ரைட் கிளிக் கொடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சுங்க, இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. டவுன்லோட் ஆப்ஷன் காட்டல.
ஓகே, இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ தமிழ் டைப்ரைட்டிங் முடிச்சிட்டோம். அதாவது தமிழ் டைப்ரைட்டிங் ஃபாண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மறுபடியும் அதிலே போயிட்டு டவுன்லோட் கீவேர்ட்ஸில் போ கொடுத்துட்டு அஞ்சல் பாங்கு, அஞ்சல் பாங்கு இங்கே காட்டுது பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து அப்படி டைரெக்டாக டவுன்லோட் பண்ணுறது. அஞ்சல் பாங்கு வந்து கொடுக்குறோம் பாருங்கள். நம்ம தங்கிலீஷில் டைப் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும் அஞ்சல் பாங்கு. ஸோ இதுலேயும் கீபோர்டு ஹெல்ப் போகிறோம். ஸோ ஒரு வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அந்த வெப்பேஜ்லேயே அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இல்லைனாலும் நம்ம உள்ளே போயும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதை வந்து ஏ அழுத்துனா ஆ வரும், எஸ் அழுத்துனா ஹெச் வரும், இதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம கீ கீமன் சாஃப்ட்வேரும் கீமன் அதில் யூஸ் பண்ணுற கீபோர்ட்ஸும் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கோம். கீமன் சாஃப்ட்வேர், கீமன் சாஃப்ட்வேருக்குள்ளே போயிட்டு தமிழ் டைப்ரைட்டர் விசுவல் மீடியாவும் அஞ்சல் பாங்கும் டவுன்லோட் பண்ணிக்கிறோம். அடுத்து நமக்கு ஃபாண்ட்ஸ் வேணும். ஃபாண்ட்ஸ் வேணும்னா அழகி அப்படின்ற சாஃப்ட்வேர் போயிடுங்க. ஸோ அழகி கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கிட்டு இங்கே டவுன்லோட்ஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். டவுன்லோட்ஸில் hundreds of free Tamil fonts அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஃப்ரீ ஃபாண்ட்ஸ் பிஹெச்பின்னு இருக்குது பாருங்கள், இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேணும்னா யூனிகோட் ஃபாண்ட்ஸும் கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ யூனிகோடில் என்னென்ன இருக்குது பாருங்கள். இங்கே லிங்க்கு கொடுத்துருக்காங்க, Unicode link one, link two, Tamil. So அதை டூ நிறைய இருக்குது. ஸோ நான் யூஸ் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். நான் வந்து இங்கே ஃப்ரீ ஃபாண்ட்ஸ் இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதில் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாண்ட்ஸ் நிறைய இருக்கும். இங்கே இருக்குது பாருங்கள். So hundred plus beautiful design publishing Unicode fonts. இது வந்து சில டைம்ஸ் ஓப்பன் ஆகலை, அதனால் இது இண்டிவிஜுவல்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக ஓப்பன் ஆகும். நமக்கு தேவையான ஃபாண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் யூனிகோடு ஒன் டூ த்ரீ நிறைய லிங்க் இருக்குது. நான் இப்போ ஏதாவது ஒரு லிங்க்கை கிளிக் பண்ணுற பாருங்கள். Tamil open type fonts, download latest version of Tamil open type font. ஓகேங்களா? இப்போ நான் யூஸ் பண்ணுறது ஸோ யூனிகோட் ஃபாண்ட்ஸில் டிஏஇ ஃபாண்ட்ஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து கூகுள் ஃபாண்ட்ஸ், யூனிகோடில் கூகுள். இது தமிழ் தங்கிலீஷில் டைப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் எதனா ஒன்று டவுன்லோட் பண்ணுற பாருங்கள். இந்த ரெண்டுத்தையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இது தனியாக ஒரு ஓப்பன் லிங்க்கில் ஓப்பன் பண்ணிக்கிறேன் டேப்பில். இதை ஒரு டேப்பில் ஓப்பன் பண்ணிக்கிறேன். கோனி காயினியா கோனியா புரியல. ஸோ இப்போ ஒரு மூணு ஃபாண்ட் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கவி வானர்னு கொடுத்துருக்காங்க, கெட் ஃபாண்ட். அடுத்து ஓய் அப்படின்னு இருக்குது, கெட் ஃபாண்ட். அடுத்து காயினி. ஸோ இப்போ மூணு ஃபாண்ட் இருக்குது. டவுன்லோட் ஆல்னு கொடுத்துட்றேன். ஸோ தமிழ் டைப்பிங்லேயே சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் கொடுத்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ மூணு ஃபாண்ட்டு டவுன்லோட் பண்ணியிருக்கோம். அதை இன்ஸ்டால் கொடுத்துட்றோம். ஸோ இது அப்புறம் பார்ப்போம். ஓகே, யூனிகோட் ஃபாண்ட்ஸ் வந்து இண்டிவிஜுவல் யூனிகோட்ஸ் டவுன்லோட். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு யூனிகோட் ஃபாண்ட்ஸ் வரும். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறேன், கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஓகே, இப்போ இதில் நிறைய யூனிகோட் ஃபாண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். நமக்கு எது வேணுமோ அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ ஏதாவது புதுசாக எதுனா ட்ரை பண்ணுறேன். ஏடிஎம் ஒன், ஏடிஎம், ஓகே, இந்த ரெண்டுத்தையும் ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணல இதை. ஓகே ஓகே, இன்னும் கொஞ்சம் போல்டான ஃபாண்ட்ஸ் எதுனா இருக்குன்னு பார்க்குறேன். A T M zero five, okay, eleven. டிஃப்ரெண்ட்டான ஃபாண்ட் எதுனா இருக்குன்னு பார்த்துக்கிறேன். ஓகே, போதும், நிறைய ஃபாண்ட்டுக்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். அடுத்து நம்ம CorelDRAW open பண்ணிக்கலாம். ஸோ இப்போ CorelDRAWல இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டெக்ஸ்ட் டூல் ஓப்பன் பண்ணி நம்ம எதனா டைப் பண்ணலாம். Typing in CorelDRAW. Okay, இப்போ பாருங்கள், ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டைப் பண்ணும்போது இங்கிலீஷில் டைப் பண்ணியிருக்கோம். இப்போது தமிழை எப்படி டைப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தமிழில் டைப் பண்ணோன்னா நம்ம தமிழ் கீபோர்டுக்கு மாறணும். ஸோ இப்போ இதை உங்கள் உங்களுக்கு கீழே இங்கே லாங்குவேஜ் இருக்குது பாருங்கள். லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து தமிழ் டைப்ரைட்டர் அதை எடுத்துக்கிறேன். ஸோ இப்போது நம்ம டைப் பண்ணோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம், இது மட்டும் என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது கோரல்ட்ராவில். ஸோ ஃபாண்ட்டு தமிழ் ஃபாண்ட்டு மாற்றின பிறகு ஸோ ஒன் மினிட் ஆகுது. ஸோ முன்னாடியே தமிழ் ஃபாண்ட் மாற்றிட்டோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ இப்போ வந்து பாருங்கள் அப்படியே மாறிடுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன ஃபாண்ட்டு டவுன்லோட் பண்ணோம், ஏடிஎம் அதெல்லாம் இன்னும் இன்ஸ்டால் பண்ணல, இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம ஃபாண்ட் ஏடிஎம் இங்கே இருக்குது பாருங்கள், A T M one, A T M five, A T M eleven, A T M nineteen. So இப்போது இப்போ ஏடிஎம் லெவன் ஒரு ஃபாண்ட் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், யா தமிழ் ஃபாண்ட்டை மாற்றிக்கிறேன், யாலானா. ஓகே, ஸோ இதுதான் வந்து தமிழ் டைப்ரைட்டிங் விசுவல் மீடியா அந்த ஃபாண்ட்டுக்கான இது. நமக்கு கீபோர்டு வேணும்னா ஏற்கனவே டவுன்லோட் பண்ணியிருந்தோம்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இங்கேயே ஆன் ஸ்க்ரீன் கீபோர்டு அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு என்ன வேணுமோ இங்கேயே வந்து பார்த்து டைப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம CorelDRAW அப்படின்னு டைப் பண்ணுறோன்னு வச்சிங்களேன் தமிழில். இப்போ CorelDRAWனா ஃபஸ்ட்டு கா அழுத்தணும், அடுத்து கே, அடுத்து கால், கோ ரா, அடுத்து இல் எல் அழுத்திட்டு அப்புறம் இந்த கோலன் இருக்குது பாருங்கள், செமி கோலன், அதை அழுத்தணும்னா புள்ளி வந்துடும். அடுத்து ஸ்பேஸ் ட்ரா டி ரா டுட்டோரியல் டா அழுத்திட்டு இந்த இதை அழுத்தணும்னா அது டூவாக மாறிடும். டூ டோ ரி யா இல் CorelDRAW tutorial. So இப்போ இந்த ஃபாண்ட்டு வேணும்னு வேணான்னாலும் நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஏடிஎம்லேயே போயிடுறேன், இதை க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ அந்த ஆன் ஸ்க்ரீன் கீபோர்டு மட்டும் க்ளோஸ் பண்ணும்போது கொஞ்சம் டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகுது. ஓகே, நமக்கு வேணும்னா ஸோ எது வேணும்னாலும் மாற்றிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம டைப் பண்ணது அப்படியே தான் இருக்கும், மாறாது. இதுவே வந்து டிஏயு ஃபாண்ட்டுக்குனாலும் அதே தான். டிஏயு ஃபாண்ட் ஸோ டிஐயூ ஃபாண்ட்டில் வச்சாலும் நமக்கு இந்த ஃபாண்ட்லாம் வந்து மாறாது. நம்மளோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி கலர் ஸ்டைல் வேணால் மாற்றிக்கலாம். ஸோ அந்த ஃபாண்ட் வந்து மாறாது. கோ இங்கே கோன்னு டைப் பண்ணியிருந்தாலும் அங்கேயும் கோன் தான் வரும். ஓகே, இது வந்து ஃபோட்டோஷாப் சாரி தமிழ் டைப்பிங்கில் டைப் பண்ணுது. இப்போ நம்ம அஞ்சல் பாங்கு போயிடலாம். என்டர். ஸோ இதெல்லாம் டெலீட் பண்ணிடுறேன். இப்போ அஞ்சல் பாங்கு, அஞ்சல் பாங்குக்கான கீபோர்டு பாருங்கள். தங்கிலீஷில் டைப் பண்ணுறதுக்கு கீபோர்டு. ஓகே, இப்போ இதில் CorelDRAW அப்படின்னு டைப் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் லேட் ஆகுது. ம் இக்கு ஷிஃப்ட்டை பிடிச்சிக்கிட்டு ஓ அழுத்தணும்னா கோன்னு மாறிடும். ஓகே, ஃபஸ்ட்டு நான் சரியாக டைப் பண்ணல. ஓகே, கோ ரா, இன்னொரு ஆ போட்டோம்னா ரான்னு ஆகிடும். இல் எல் கோரல் ஸ்பேஸ் டி ரா, டியும் யூவும் அழுத்தணும்னா உ டு டோ, ஷிஃப்ட்டை பிடிச்சிட்டு ஓ அழுத்தினா டோ ரி யா இல், CorelDRAW tutorial. So இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக பொறுமையாக டைப் பண்ணேன். நீங்கள் வந்து அப்படியே வந்து டேரெக்டாக டைப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கீபோர்டு வேணாம். ஓகேங்களா, க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ இப்பயும் வந்து நீங்கள் ஃபாண்ட்ஸ் வந்து மாற்றி செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபாண்ட் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏடிஎம் அதே ஃபாண்ட்டை எடுக்கிறேன் பாருங்கள், CorelDRAW tutorial. நம்ம இங்கே தங்கிலீஷில் டைப் பண்ணோம், இருந்தாலும் அந்த ஃபாண்ட் வந்து நம்மளால் யூஸ் பண்ண முடியுது. சரிங்களா? ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்கும் வந்து யூஸ் ஆகிடுச்சு. இன்கேஸ் யாராவது பாமினி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டெலிட் கொடுத்துட்றேன். ஸோ இதை அப்படியே டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் ஃபாண்ட்ஸ் வந்து இங்கிலீஷ்லேயே இருக்கட்டும். இங்கிலீஷ்லேயே வந்து டைப் பண்ணிவிட்டு அதை நம்ம பாமினிக்கு மாற்றணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாமினியில் மாறிடும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம எப்படி தமிழ் டைப்ரைட்டர் விசுவல் மீடியாவில் டைப் பண்ணி பண்ணமோ அதே போல் தான் இங்கேயும் டைப் பண்ணணும். ஆனால் சில ஃபாண்ட்ஸ் மட்டும் மாறும். அதாவது இப்போ கோ அப்படின்னு போடும்போது நம்ம அங்கே கா அழுத்திட்டு அப்புறம் என்னன்னு அழுத்திருப்போம். ஆனால் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு எண்ணெய் அழுத்திட்டு அப்புறம் கான்னு அழுத்தணும். சரிங்களா? கா அழுத்திட்டு எண்ணெய் அழுத்திட்டு கா ஒற்றை கால் கொம்பு போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் காட்டும். ஸோ இதில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் இருக்கும், அது மட்டும் பார்த்துக்குங்க. இப்போ ஷிஃப்ட்டை பிடிச்சிக்கிட்டு எண்ணெய் அழுத்தினா அந்த ரெட்டை கொம்பு வரும், அப்புறம் கா ஓட்டுறோம் துணைக்கால் கோரல் ட்ரா. இதில் டி வந்து பி பின்ற லெட்டர் அழுத்தணும்னா டீன்னு வரும். ட்ரா டு டோ ரி யா இல் CorelDRAW tutorial. So இது வந்து பாமினி ஃபான்ஸுக்கு. ஓகே, அதுக்கப்புறம் இன்னொரு சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அது என்னென்னா, தூ எப்படி டைப் பண்ணுறது அப்படின்னு தெரியலன்னாங்க. இப்போ நான் தமிழ் டைப்ரைட்டரில் வச்சு சொல்லித்தரேன். தமிழ் டைப்ரைட்டரில் தூ, இப்போ ஜே அழுத்தணும் அப்படின்னா தா வரும். அதுக்கப்புறம் ஷிஃப்ட்டை பிடிச்சிக்கிட்டு பீக்கு பக்கத்தில் ஒரு ப்ராக்கெட் இருக்க பாருங்க, அதை அழுத்தினீங்கன்னா தூ அப்படின்னு வந்துடும். ஸோ ஜே ப்ளஸ் அந்த ப்ராக்கெட். ஸோ ஃபாண்ட்டை மாற்றி காட்டுறேன். ஓகே, தூ நல்லா பாருங்கள். ஜேனா தா, ஜேக்கு அப்புறம் பீக்கு பக்கத்தில் இருக்கிறத அழுத்தினா தூ, ஜே அழுத்திட்டு பீக்கு பக்கத்தில் இருக்கிறத ஷிஃப்ட்டை பிடிச்சிக்கிட்டு அழுத்தினோம்னா தூ. அப்புறம் நோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நா, இ அழுத்தினா நா, அப்புறம் பி அழுத்தினா நே, அப்புறம் லா அழுத்தினா நோ, இப்படின்னு டைப் பண்ணலாம். இல்லை சாரி now டைரெக்டாக வேணும் அப்படின்னா இ அழுத்திட்டு பிக்கு பக்கத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறத ஷிஃப்ட்டை பிடிச்சி அழுத்துங்க, நோ. ஓகேங்களா? ரெண்டு. ஸோ இந்த ரெண்டும் டவுட்டும் ஏற்கனவே கேட்டிருந்தாங்க, அதையும் பார்த்துங்க. தூ நோ. Okay, thank you.